ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் கூட நான் சாட்டர்டே மார்னிங் ரொட்டீன் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா உள்ள அடுத்த வீடியோஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெற்றிக்குட்டிக்கு வந்து ஸ்கூல் லீவு தான். சாதனாக்கு மட்டும் ஸ்கூல் உண்டு. அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வெற்றிக்குட்டியை கூப்பிட்டுட்டு நாங்கள் ஆரி கிளாஸ்க்கு தான் வந்தோம். என்னோடய ஃப்ரெண்டு அவனோட பையனை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இன்னொரு ஃப்ரெண்டோட பையனுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு தான். 3 பேரும் வீட்டில் ஒரே அட்டகாசம் தான் வந்து பண்ணாங்க. அந்த 4 மணி நேரம் டைம் போனதே வந்து தெரியல. கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மளிகை பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அது வாங்குறதுக்கு தான் வந்து கடைக்கு வந்திருந்தேன். எப்போதுமே மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் வந்து அந்த மாதத்துக்கு தேவையானது ஃபுல்லாகவே வந்து வாங்கிடுவேன். ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 சிங்கிள் இல்லை 3 சிங்கிள் வாங்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மாதம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து எதிர்பார்க்காத செலவுகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க முடியாத எதிர்பார்க்காத செலவுகளாக வந்து இருக்குது. அடுத்து ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தான் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மளிகை பொருட்கள் வாங்குறதும் கொஞ்சம் அதில் வந்து நான் பார்த்து தான் வந்து செலவு பண்ணுவேன். மாதம் பிறந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து முக்கியமான மளிகை பொருட்கள் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டேன். அடுத்தது இப்போ இந்த சிங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னென்ன காலியாக இருக்குது, இப்போ அவசியமாக என்ன தேவையாங்கிறத மட்டும் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எப்போதுமே வெற்றியை கூட்டிகிட்டு வந்து தான் வந்து சாப்பிடுவேன். காலையில் வந்து சாம்பாருக்கு வந்து பொரியல் எதுவுமே வந்து செய்யலை, அப்பளத்தோடு விட்டுட்டேன். இப்போ முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து அடை ஊற்றிருக்கிறேன். இந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ கிஃப்டாக வந்தது. அதில் வந்து இந்த ஊறுகாய் வந்து லெமனு, அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் வந்து போட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது, அதே சமயம் வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் வந்து இருக்குது. நல்லா இருந்தது அந்த ஊறுகாய். அந்த சாம்பாருக்கு வந்து முட்டையும் அந்த ஊறுகாய் வச்சு தான் வந்து சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த பொருட்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தேங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் வந்து இந்த பஜ்ஜி மிளகா இருந்தது. பார்க்க நல்லா பெருசு பெருசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்த்ததுமே ஆசையாக இருந்தது. மிளகா பஜ்ஜி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. சரி, நாளைக்கு சண்டே, பசங்களும் சாதனா அப்பா வீட்டில் இருப்பாங்க, நாளைக்கு போடலாமே சொல்லிட்டு தான் வந்து மிளகாய் வாங்கியிருக்கேன். இந்த மிளகாலாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. அது ஒரு 300 கிராம் தான் 30 ரூபா வாங்கிட்டாங்க. அப்புறம் மெயினாக இந்த சில்வர் ஸ்க்ரப் வந்து பார்த்திங்கன்னா நான் மாதத்துக்கு வந்து 2 யூஸ் பண்ணுவேன். ஒரு மேக்ஸிமம் வந்து 15லேருந்து 20 நாள் வரைக்கும் தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் போக போக ஒரு மாதிரியே வந்து இறுக்கமாகிடுது, பிடிச்சி விளக்கறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 2 வாங்கிடுவேன். அப்புறம் ரின் சோப் ஒன்று வாங்கினேன். இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா வந்து சர்ஃப் எக்ஸல் தான் பெருசு வாங்கியிருந்தேன். மேலே மாடியில் வச்சு துணி துவைக்கிறதுனால ஞாபகம் இல்லாமல் அந்த டேங்க் எப்போதுமே வைப்பேன், வைக்காமல் விட்டுட்டு அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதியே, கொஞ்சம் இல்லை பாதியே கரைஞ்சிருச்சு. அதனால் இப்போ இன்னொரு சோப்பு வாங்க வேண்டியதாக இருந்தது. அப்புறம் பாத்திரம் விளக்குற சோப்பு இந்த சிட்ரஸ் ப்ளஸ் மேக்ஸிமம் எப்போதும் வந்து இது கிடச்சா வாங்கிடுவேன். இது வந்து 10 ரூபா தான். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2 கட்டி இருக்கும். அதில் போன கடை வந்து ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட்டு தான். இப்போ வெற்றியை கூட்டிகிட்டு போனதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தேவையான பொருட்கள் எடுக்கிறதுன்னா வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டு, சாக்கோஸ் அது இதுன்னு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். ஏதாவது ஒன்று தாண்டா அப்படின்னதுக்கப்புறம் சாக்கோஸ் வேணும்னா அதுக்கப்புறம் அவனுக்கு ஒன்று, அப்புறம் அவன் சாதனாக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு 2 வாங்கினேன். பசங்க அந்த சாக்கோஸ்னால் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் இந்த வெங்காய வத்தல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு என்னோடய ஃப்ரெண்டு ஒரு வாட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நான் வந்து பார்த்துமே இதை வாங்கிட்டேன். இதை நான் லிஸ்ட்டில் எழுதலை, ஆனால் அதை வந்து பார்த்துமே வந்து அவங்க சொன்ன ஞாபகம் வந்தது. அதனால் ரேட்டு கம்மியாக இருக்கனால இது ஒன்று வாங்கினேன்.
மளிகை கடைக்கு இந்தமாதிரி சூப்பர் மார்க்கெட் எங்கே போகிறதா இருந்தாலும் மளிகை பொருட்கள் வாங்கும்போது அதுக்குள்ள லிஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பொருள் வந்து நம்மளுக்கு எதுவும் மறக்காமலும் இருக்கும். அதே சமயம் நம்ம என்ன லிஸ்ட்டில் எழுதியிருக்கோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் சூப்பர் மார்க்கெட் போயிட்டோம்னா வந்து எக்ஸ்ட்ரா 1-2 பொருட்கள் வந்து நம்ம பார்க்கும்போது இது வாங்கினா நல்லாயிருக்குமே, எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு பார்த்துட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் பெரும்பாலுமே வந்து நாங்கள் ஹோல்சேல் கடையில் தான் வந்து வாங்குறது. இதுமாரி அடுத்த லிஸ்ட்டில் வாங்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து லிஸ்ட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு போவேன். இருந்தாலும் 1-2 பொருட்கள் எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி தான் இருக்குது, தவிர்க்க முடியல. அந்த பாச்சு உருண்டைன்னு சொல்லுவோம், அதாவது நாப்தலின் பால்ஸ், அது வாங்கினா அது காலியாகிடுச்சு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் வந்து இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா அதில் ஒன்று ஒன்று போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி இந்த 10 ரூபா பாக்கெட்டு அந்த சின்ன சின்ன பாக்கெட்டாக இருக்கிறதா வந்து வாங்கினேன். அப்புறம் வந்து சாதனா ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தா, எனக்கு பானிபூரி செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அந்த பானிபூரி வத்தல் வந்து அது வாங்கினேன். பஜ்ஜி மிளகாய் வாங்கினதுனால பஜ்ஜி பாக்கெட் ஒன்று வாங்கினேன். இது வந்து நான் எழுதிட்டு போகலை, அந்த மிளகாய் பார்த்ததுனால அதை வாங்கினேன். அதனால் இந்த பஜ்ஜி பாக்கெட் மாவு வாங்க வேண்டியதாகிடுச்சு. வீட்டில் கடலை மாவு இருந்தாலும் எனக்கு என்னமோ அந்த பஜ்ஜி மாவில் வந்து போட்டு சாப்பிட்றது தான் வந்து எனக்கு பிடிச்சிருக்குது. அதனால தான் அது வாங்கினேன். அப்புறம் நாட்டு சக்கரை வந்து 1 கிலோ வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த டஸ்ட்பின் கவர் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா அதை நான் வாங்கவே இல்லை. வாங்கிட்டு வர இந்த கவர், மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு வர அந்த கவரு, காய்கறி வாங்கிட்டு வர அந்த கவர்லாம் சேர்த்து வச்சு அதில் தான் வந்து போட்டு குப்பையை போட்டு விட்டுட்டு இருந்தேன். ஒரு டைம் வந்து கவர் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த டஸ்ட்பின் கவர் ஒன்று வாங்கினேன். இது எப்படியும் எனக்கு ஒரு 3 மாதம் கிட்ட அது வரும். அப்புறம் ஆப்ப சோடா, அதுக்கப்புறம் துணி பவுட்ரு, கோல்டு வின்னர் இதெல்லாம் வந்து வாங்கினேன். அதுமாரி ப்ரஷ்ஷு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து மாற்றிடுவோம். இந்த டூத் ப்ரஷ், அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் வறுக்கிற அந்த சில்வர் ஸ்க்ரப்பு, அதுக்கப்புறம் அந்த க்ரீன் கலர் அந்த ஸ்க்ரப்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து மாற்றுறது ரொம்ப நல்லது, கொஞ்சம் ஹைஜீனிக்கும் கூட. பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இனிமேல் இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். அது இல்லாமல் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வைக்கிற அந்த ஜாடி பாக்ஸ் எல்லாமே கழுவிட்டு மேலே எடுத்து அப்படியே வச்சுட்டு எதுவுமே கொட்டி வைக்கல. இப்போ அதையும் வந்து அந்த வேலையும் கையோட வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம சாதனா அழைச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குங்கிறனால சரி அந்த டைமில் இந்த மாதிரி வேலைகள்லாம் முடிச்சிடலாமேன்ட்டு வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ரெகுலராக சொல்கிறது தான், ஒவ்வொரு தடவையும் நம்ம மளிகை பொருட்கள்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாக்ஸை செடி எது காலியானதுமே கையோடமே அதை விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அதே போல் நம்ம சமைக்கும் போது எடுக்கிற அந்த பாக்ஸ் எல்லாமே கையோடவே அதாவது அந்தந்த பிளேஸில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியும். நான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்க பாக்ஸ் எல்லாமே மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு வர மளிகை பொருட்களை வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஒவ்வொரு மந்த்து வந்து பார்த்திங்கன்னா முடியல கொஞ்சம் அலுப்பாக இருக்குதுன்னா இந்தமாரி வந்து அப்பப்போ காலியாகிறத வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ரீஃபில் வந்து பண்ணுவேன். இந்த மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு சக்கரை கொட்டி வைக்கிற ஜாடியில் காலி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணுங்கள். இல்லாட்டினா ஒரு மாதிரி நச நசுன்ட்டு ஆன மாதிரி ஆகிடும். அதே போல் ஒவ்வொரு தடவையும் எண்ணெய் காலி ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்க அந்த பாக்ஸோ இல்லை வாளியோ இல்லை கிளாஸ் கண்டெய்னரோ எதுவாக இருந்தாலும் விளக்கிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ரீஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்.
இந்த வேலைகளை நீங்கள் வந்து மதிய டைமில் கூட வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சமையல் பண்ணும் போதே ரொம்ப வேலை இல்லைன்னா அந்த சமையல் பண்ணுற கேப்பில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஷெல்ஃப் எடுத்து கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து சமையல் வேலையோடு இந்த க்ளீனிங் வேலையும் வந்து முடியும். உங்களுக்கு கிச்சன் பார்க்கவும் வந்து அழகாக வந்து இருக்கும். நான் பெரும்பாலும் வந்து இப்படி தான் வந்து பண்ணுறது. ஸோ அதை நான் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா திருப்பி வந்து ஈவினிங் ரொட்டீன் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்கிறத எடுத்து வச்சுட்டு வீடை ஃபஸ்ட்டு பெருக்கி தள்ளிட்டு வெளியிலையும் வராண்டா பெருக்கி தள்ளிட்டு விளக்கேற்றணும். வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா எப்போதுமே நான் ஏதாவது வேலை செய்ய வந்தாலே வந்து போதுங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா ஏதாவது செய்யட்டுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பான். எப்போதுமே ஒரு ஆக்டிவோட்ட தாங்க வந்து இருப்பான். பார்க்கவே ஆசையாக இருக்கும். ரொம்ப துரு துருன்னு வந்து இருப்பான். டிவி பார்க்குறங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் இருக்கிற பில்லோ பெட்ஷீட்டோ எல்லாமே கொண்டு வந்து எங்கள் ஹாலில் போட்டுருவோம். ஒவ்வொரு நாளைக்கு எல்லாமே போட்டுட்டு பெட்டு மாரி செட் பண்ணி அதில் படுத்துட்டு பார்ப்பான். கையால் துணி துவச்சி போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காயவே இல்லை. இது எப்படியும் நாளைக்கு தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எதுவும் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செய்யலை. ஏன்னா இன்றைக்கி வந்து சாக்கோஸ் வாங்கிட்டு வந்ததுனால காலையில் வாங்கிட்டு வந்த பால் இன்னும் காய்ச்சவே இல்லை. சரி அதை காய்ச்சி பசங்களுக்கு சாக்கோஸ் கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து தொடச்சி விட்டுட்டு பால் காய்ச்சி போகிறேன். வீட்டுக்கு வந்ததுமே பசிக்குதுன்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் ஸ்நாக்ஸும் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்கல. கிச்சனுக்கு வந்ததுமே அவளுக்கும் ஒரு வேலையை வந்து வச்சேன். காலையில் விளக்கி வச்சு பாத்திரம் அப்படியே அந்த டப்லேயே தான் வந்து இருந்தது. சரி இதை கொஞ்சம் அடிக்க கூடாது, அதுக்குள்ளே நான் வந்து பால் காய்ச்சி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னேன். சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவாள். இப்போ இந்த ஒரு வாரமாக எக்ஸாம் நடந்துட்டு இருந்ததுனால அவள்கிட்ட நான் ரொம்ப வந்து வேலை இதை வந்து நான் ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட்டுக்கல, வேலை வாங்கலை. நேத்தியோட எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. பசங்களுக்கு இந்த வயசுலேருந்து நம்ம சின்ன சின்ன வேலைகள் வந்து சொல்லி கற்றுக் கொடுத்தா தாங்க அவங்களுக்கும் ஒரு பழக்கத்துக்கு வரும். கீழ் வீட்டு ஆண்டிக்கு அன்றைக்கி வந்து பர்த்டேங்க. அவங்க காலையில் வந்து கேக் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு மறந்தே போயிடுச்சு. இப்போ தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. இல்லைன்னா ஃபஸ்ட்டு அதை எடுத்து கொடுத்துருந்துருப்பேன். எனக்கு மட்டும் தான் வந்து காஃபி போட்டுட்டேன். பசங்களுக்கு அந்த சாக்கோஸ் அந்த கேக்கோட வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த டே ஃபுல்லாக நான் வீடியோ எடுக்கல. அன்றைக்கி அப்படி தான் வந்து போச்சு. அப்புறம் தொடர்ந்து ஒரு 2 சிஸ்டர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்ன சாம்பிராணி பவுட்ரு வந்து யூஸ் பண்ணுறீங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் விலாகில் வந்து காமிங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. டக்குன்னு அது ஞாபகம் வந்தது. இது நேற்று எடுத்த வீடியோ அது அப்படியே இது கூட வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நான் செவ்வாய் வெள்ளி அதுக்கப்புறம் விரத நாட்களில் கண்டிப்பாக வந்து வீட்டில் சாம்பிராணி வந்து போடுவேன். நான் இந்த தீபம் பிராண்டு கட்டி சாம்பிராணி தான் வந்து வாங்குகிறேன். இதை வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி என் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. இது நான் ஆரம்பத்துலேருந்து இது தான் வாங்குகிறேன். இது நல்ல வாசனையாக வந்து இருக்கும். இப்போ மூலிகை சாம்பிராணின்னு சொல்லிட்டு நிறைய என்னென்னமோ வந்து வந்திருக்கு. நான் அதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணதில்லை. இது வந்து பார்க்க கேக் மாரி இருக்குங்க. இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணி நான் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது கொஞ்சம் காற்று போயிடுச்சுன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். எப்போதுமே வீட்டில் சாம்பிராணி போடும்போது அது கூட வெண்கடுகும் வந்து சேர்த்து போடுவேன். பக்கத்து பாக்ஸில் இருக்கிறது அது வந்து வெண்கடுகு, அதுக்கப்புறம் வந்து தசாங்கம் பவுட்ரு, குங்குலிமம்னு சொல்லிட்டு வெள்ளையாக இருக்குங்க. அது பார்க்கிங்கன்னா கல்கண்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்ச மாதிரி இருக்கும் அது. இதெல்லாம் சேர்த்து நம்ம சாம்பிராணி போடும்போது நம்ம வீட்டில் எப்படியும் எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துக்கிட்டே இருக்கும். தீய கெட்ட சக்திகள் வந்து எப்போதுமே நம்ம வீட்டுக்கு வராதுன்னு வந்து சொல்லுவாங்க. க்ரீன் கலர் பாக்ஸில் இருக்கிறது தான் தசாங்கம். நான் வந்து சாம்பிராணி போடாத அன்றைக்கி இந்த தசாங்கம் வத்தி இதை வந்து ஏற்றி வைப்பேன். இந்த தசாங்கம்லாம் போடும்போது நல்ல ஒரு தெய்வீக மணமாக வந்து இருக்குங்க, நல்லாயிருக்கும் அது. பாக்ஸோட நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் காமிக்கிறேன். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், யூஸ் பண்ணுவீங்க. தெரியாதவங்களுக்காக அதை நான் ஷேர் பண்ணேன். சிஸ்டர் கேட்டதுக்காக அதை ஷேர் பண்ணியிருக்கேன்.